வணக்கம். கரகோப்பியன் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் இப்போ நடந்துட்டு இருக்கிற சம்பவங்களால் உலகத்தில் நடக்கிற ஒரு இம்பார்ட்டண்ட் இதை நம்ம எல்லாருமே மறந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் மறந்துட்டோம். ஒலிம்பிக் இப்போ பிரான்ஸில் நடந்துகிட்டு இருக்குது, அதை எல்லாருமே மறந்துட்டோம். இங்கே நடக்கக்கூடிய கொலைகளால் வந்துட்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொலைகளை பார்த்து பார்த்து, இந்த செய்தி பார்த்து பார்த்து அந்த வெரி இம்பார்ட்டண்ட் நியூஸ். ஸ்போர்ட்ஸ் ஒரு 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 நாட்டினுடைய ஒரு பிரதான, ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு குடும்பத்திலையும் எதிர்பார்ப்பாங்க, தன் மகன் ஸ்போர்ட்ஸில் சாதிக்கணும், தன் மகள் ஸ்போர்ட்ஸில் சாதிக்கணும் அப்படின்ட்டு. உலகத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. ஒரு நாடு ஸ்போர்ட்ஸில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குதோ அந்த நாடு மிக சிறந்த நாடாக, வலிமை பெற்ற நாடாக அது வந்துடும். நாம் ஏன் இந்தியா இன்னும் வலிமை பெறலைன்னா நமக்கு வந்துட்டு ஸ்போர்ட்ஸினுடைய அகராதியே நம்ம நிதியில் இல்லை. நம்ம அரசியல் தலைவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ்னாலே கசப்பு. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதெல்லாம் வந்துட்டு பிளட்டில் இருக்கணும். ஸ்போர்ட்ஸினுடைய ஞானம் வந்துட்டு பிளட்டில் இருக்கணும். அது நம்ம சுதந்திரம் அடையிறதுக்கு பின்னாடி இருந்து பார்க்கும்போது அது நம்ம அரசியல்வாதிகளுக்கு அது இல்லவே இல்லை. ஊழலில் இருக்கிற ஞானம் நம்ம ஸ்போர்ட்ஸ்க்கு முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல. அந்த 4 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய ஒலிம்பிக்கை மட்டும் வச்சுக்கிட்டு நாம் மெடல் வாங்கிடுவோமான்னு 100 கோடி பேர் நம்ம ஏங்கிட்டு இருக்கிறோம். இன்னும் 1000 வருடங்கள், இன்னும் 1000 வருடங்கள் ஆனாலும் நாம் வந்துட்டு ஒரு சைனா அளவுக்கெல்லாம் எட்ட முடியாது. இம்பார்ட்டன்ஸ் இல்லை. காரணம் நான் சொல்கிறத நீங்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸ்போர்ட்ஸை நான் டீக்ரேட் பண்ணல. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க வளர்ந்த அளவுக்கு நம்ம ஸ்போர்ட்ஸில் வந்து நம்ம நாடு வளரல. அந்த வேதனை தான். அரசும் வந்துட்டு வரக்கூடிய ஊழல்வாதிங்க அந்த நிதியை, அந்த ஒரு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு குழந்தைய எந்த ஸ்டேஜிலிருந்து தேர்ந்தெடுத்தா ஒலிம்பிக் கொண்டு வரலாங்கிற நாலேஜ் இல்லை நம்ம அரசியல்வாதிங்களுக்கு. அதனால் நம்ம வீணா நம்ம 4 வருஷத்துக்கு ஒருக்கா இந்தியா மெடல் வாங்குமா, மெடல் வாங்குமா, மெடல் வாங்குமான்னு ஏங்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு சிலர் முத்தாய்ப்பாக அவங்களுடைய சொந்த உழைப்பில் அவங்க மேலே போய் அபினவ்ங்கிற ஒரு துப்பாக்கி சுடுறதுல நமக்கு கோல்டு மெடல் வாங்கி கொடுத்தாரு. அந்த இவங்க PV சிந்து நமக்கு வந்துட்டு லாஸ்ட் டைமு எடுத்து இது பேட்மிண்டனில் ஒரு வெள்ளி வரைக்கும் போனாங்க. அது மாதிரி ஒரு சிலர்களால தான் வந்துட்டு அவங்களுடைய சொந்த முயற்சியில தான் நம்ம வந்து ஒலிம்பிக்கில் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அரசாங்கம் செய்யக்கூடியதெல்லாம் ஒரு சொற்பம், அதுலேயும் ஊழல். நம்ம ஊழல்வாதிங்க இருக்கிற வரைக்கும் இந்த நாடு வந்துட்டு, நம்ம இந்திய நாடு வந்துட்டு ஒலிம்பிக்லையெல்லாம் சைன் பண்ணுறதுக்கு விட மாட்டாங்க, முன்னேறக்கூடாது. ஒரு சினிமா துறை வளர்ந்த அளவுக்கு நம்ம வந்து ஒலிம்பிக்கில் வந்துட்டு வளர முடியல. அதில் 1000 கோடி ரூபாய் முதலீடு செஞ்சு ஒரு படத்தை எடுப்பாங்க. இப்போ சமீபத்தில் ஏதோ ஒரு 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 செய்தியில் பார்த்தேன், 1000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு சினிமா எடுக்கிறாங்க. அதையே ஸ்போர்ட்ஸுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குதுன்னா ஜீரோ. ஒரு அனில் அம்பானி குடும்பமெல்லாம் வளர்ந்துருக்குது, அவங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் அவங்க வளர்ந்த அளவுக்கு நம்ம நாட்டில் சுபிட்சமாக ஸ்போர்ட்ஸ் வளரல. ஸ்போர்ட்ஸ் வளரணும், அதுக்கு வந்துட்டு இந்தியாவில் முக்கியத்துவம் இல்லை. அது மோடி வந்துட்டு வரும்போது கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது சொன்னாருங்க, நான் வந்து ஒரு சீரியஸ் ஆக்ஷன் எடுப்பேன், ஸ்போர்ட்ஸை வளர்த்திடுவனாரு. இந்த 10 ஆண்டு காலத்தில் அவர் வந்துட்டு ஸ்போர்ட்ஸுக்கு கொடுத்த முக்கியத்துவம் 0 0 0. ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ்மேனாக நான் சொல்கிறேன், ஒரு குழந்தைய எந்த ஸ்டேஜில் ஸ்போர்ட்ஸுக்கு எடுத்தா எந்த ஸ்டேஜில் வளர்த்தனு அது வரைக்கும் அந்த குடும்ப கடங்கார குடும்பம் ஆயிடு. ஸ்போர்ட்ஸை நம்பி நிறையா பேரண்ட்டுங்க வந்துட்டு தன்னுடைய தொழிலையெல்லாம் விட்டுட்டு காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு அந்த குழந்தைங்களுக்கு மார்னிங் அண்ட் ஈவினிங் ப்ராக்டிஸ் கொடுத்து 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 பல குடும்பங்கள் இந்தியாவில் அழிஞ்சிடுச்சு. அதனால் இப்போ வந்து ஸ்போர்ட்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஏன்னா ஊழல்வாதிகளோட குழந்தை இந்த ஸ்போர்ட்ஸில் இந்த குழந்தை என்ன சாதிக்குதோ அதை விட அதிக லட்சம் கோடி சம்பாரிச்சிருது. அதனால் எதுக்கு நாம் வீண் முயற்சி எடுத்து இந்த ஸ்போர்ட்ஸுக்கு நம்ம குழந்தைங்களை இப்போ கஷ்டப்படுத்தி காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு, 3:30 மணிக்கு எந்திரிச்சு, 4 மணிக்கு எந்திரிச்சு இந்த குழந்தைங்களுக்கு கடுமையாக நாள் தவறாமல் ப்ராக்டிஸ் கொடுத்து, ஆனால் கடைசியில் நம்ம அடையக்கூடிய இலக்கு என்ன? அங்கே நம்ம ஒரு நுழையிறதுக்கு எந்த வாய்ப்புமே இருக்கிறது இல்லை. எது அதுக்கு டேக்ஸ். ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு மெம்பர்ஷிப் ஆகணும்னா அதுக்கு ஸ்போர்ட்ஸு, அதுக்கு டேக்ஸ் போடுது நம்ம கவர்மெண்ட்டு. இந்த நிர்மலா சீதாராமனுக்கெல்லாம் ஒன்றுமே நாலேஜே இல்லை. இந்த மாதிரி நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, மோடி, இன்னும் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் ஸ்போர்ட்ஸில் ஜீரோ நாலேஜ் இருக்கிறவங்க. அவங்க உடம்பை பாதுகாக்கிற அளவுக்கு தான் யோகா கீகா செஞ்சுக்கிட்டு அப்படியே உருட்டிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய, நாம் ஒலிம்பிக்கில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக இது வரைக்கும் இந்திய அரசு வந்துட்டு கடந்த ஒரு எனக்கு தெரிய ஒரு 60 ஆண்டு காலமாக, ஒரு 50 ஆண்டு காலத்துக்கு மேலே 60 ஆண்டு காலமே வச்சுக்கலாம், எந்த நிதி எடுக்கவே இல்லை.
எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. அந்த இண்டிவிஜுவல் பேரண்ட்டுங்களுடைய ஒரு தனி கவனத்துல தான் அந்த ஒரு குழந்தைங்க போய் சாதிக்குதே ஒழிய, இந்த நம்ம அரசாங்கம் வந்துட்டு ஸ்போர்ட்ஸுக்கு வந்து செலவு பண்றது இதெல்லாம் பத்தாது. நம்மகிட்ட ஒரு நியாயமான கிரவுண்டே இல்லை. அதுல அதுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் உருவாகணும்னா அடிப்படையில் ஒரு குழந்தை ஒரு 3 வயசு 3.5 வயசு இருக்கும்போதே அதை செலெக்ஷன் பண்ணி அதுக்கு அது எது, அது ஹை ஜம்ப்ல வருமா, லாங் ஜம்ப்ல வருமா, ரன்னிங்ல வருமா, எந்த எந்த இதில் தகுதி இருக்குதுன்னா ஒவ்வொருத்தரும் இத்தனை 100 கோடி பேர் இருக்கிறோம், அதில் எத்தனை குழந்தைங்க திறமையா டேலண்டா இருப்பாங்க, வெல் டேலண்டா, அதை வந்து தேர்ந்தெடுக்கிறது இல்லை. அப்படி தேர்ந்தெடுத்தாலும் ரேஷன் அடிப்படையில் தான் அவங்களுக்கு உணவு. அதில் ஏதோ தப்பு தவறி இந்த மாரியப்பன் மாதிரி பாரா ஒலிம்பிக்கில் மிகப்பெரிய நாட்டுக்காக ஒரு பதக்கத்தை வாங்கி கொடுத்துருக்குதுங்க. அது காரணம் அதனுடைய சொந்த ஓன் எஃபர்ட்ஸ். பாரா ஒலிம்பிக்கில் மாரியப்பன் ரெண்டு ரெண்டு தடவை கோல்டு அடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அந்த மாதிரி ஒரு தங்க மகன்கள் இருக்கிற நாட்டில் எல்லாரும் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அரசு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பின்னாடி அரசு வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்களுக்கு எந்த விதமான ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கிறது இல்லை. ஊழலுக்கு கொடுக்குற ஸ்பெஷல் கேரு ஆனால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்களுக்கு கொடுக்கறது இல்லை. அதனால தான் நான் அறுதிட்டு சொன்னேன், இன்னும் 1000 வருஷம் ஆனாலும் இந்தியா ஒரு ஸ்போர்ட்ஸில் சைனா மாதிரி தண்ணீர் அடைய முடியாது. அமெரிக்கா ஒரு காலகட்டத்தில் ஸ்போர்ட்ஸ்மேன் நல்லா அருமையாக வந்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் 2 கண்ட்ரியை வந்துட்டு பிரான்ஸ் ஒலிம்பிக்கில் தடை பண்ணிட்டாங்க. ரஷ்யா அண்ட் பெலரேஷியா வந்துட்டு வன்முறையில் ஈடுபடுறதுனால, அவங்க வந்துட்டு வாரில் இருக்கிறதுனால அந்த 2 கண்ட்ரி வந்து ஒலிம்பிக் சங்கம் வந்துட்டு தடை பண்ணிடுச்சு. அந்த 2 நாடு கலந்துக்கல. அது இல்லாமல் 200க்கு மேற்பட்ட நாடுகள் கலந்துருக்குது. இது ஸ்போர்ட்ஸ்னாலே உங்களுக்கு வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ஸ், நல்லிணக்கம் வரும், ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருப்பாங்க. அந்த நாட்டு எந்த ஒரு நாடு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸில் முன்னேறி வருதோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனங்கள் வந்துட்டு, ஜப்பான் எடுத்துக்கங்க, சைனாவை எடுத்துக்கங்க, நல்ல உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. நாம் வந்து ஆஸ்பத்திரிக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். இங்கே ஆஸ்பத்திரிக்கு தான் திறப்போம். இந்த 1000 ஆஸ்பத்திரி கட்டுற நேரத்தில் ஒரு 10 ஸ்டேடியம் கட்டினா ஸ்போர்ட்ஸுக்கு அனைத்து வகையான கேமுங்களுக்கு நாம் வந்துட்டு உலகத்தில் அச்சீவ் பண்ண முடியும். நம்ம வந்து ரொம்ப இந்த சுடுதல், இந்த மல்லி யுத்தம், இந்த மாதிரியான ஒரு சில நிதில் அவங்க சொந்த நிதியில் தான் அவங்க முன்னேறிக்கிட்டு வர்றாங்க. ஒரு முக்கியமான நம்ம ரன்னிங்லையெல்லாம் வந்துட்டு இன்னும் நம்ம வந்து ஒரு சிறப்பான இடத்தை எட்டி பிடிக்க முடியல. காரணம் நம்மளுடைய அரசாங்கம் தான். இந்த அரசாங்கங்களால் வந்துட்டு நம்மளுடைய ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒலிம்பிக்கு போகும்போதெல்லாம் நம்ம குழந்தைங்களுடைய ஏக்கம், அந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தான் அதனுடைய வருத்தங்கள் தெரியும். சமீபத்தில் கூட ஒரு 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 சின்ன பையன் கிரிக்கெட்டில் TNPL selection ஆகலின்ட்டு பாலத்திலிருந்து குதித்து தன்னுடைய உயிரை மாச்சிக்கிட்டாரு. அப்படின்னா அவருக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸில் எந்த அளவுக்கு வெறி இருந்திருக்கு. அவருக்கெல்லாம் வந்து தன்னம்பிக்கை கொடுத்து அந்த டிஎன்பிஎல் இல்லைன்னா இன்னொரு இதில் ஒரு அகாடமியில் சேர்த்துற அளவுக்கு வாய்ப்பெல்லாம் கொடுத்துருந்தா அந்த உயிர் போயிருக்காது. அவரெல்லாம் உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் எல்லாம் இந்த மாதிரி ஆயிடுறாங்க. ஒன்லி நாம் வந்துட்டு கிரிக்கெட்டுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ், ஜென்டில்மேன் கேமாக இருந்தால் மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். நாம் மற்றபடி அத்லட்டிக்ஸ்க்கெல்லாம் முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல. அதனால் இனி வருங்காலங்களில் ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். நல்ல ஜெனரேஷன் உருவாகு. இந்த மாரி கொலை பண்ணுறது, இந்த தகாத செயல்களில் ஈடுபடுறது, இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு வராது. காரணம் அவனுடைய இளமை காலங்கள் ஒரு டிசிப்ளினாக வந்துடுவாங்க. எந்த ஸ்போர்ட்ஸ்மேன் எடுத்தீங்கனாலும் அவங்ககிட்ட ஒரு டிசிப்ளின் இருக்குது, ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குட் குவாலிட்டி வந்துட்டு ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்போர்ட்ஸில் தான் வரும். அதுக்காக இந்த இப்போ இருக்கிற அரசியல்வாதிங்க மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. இந்த நிர்மலா சீதாராமன், இந்த அமித்ஷா, இந்த மோடி, இவங்களை பார்த்தா ஸ்போர்ட்ஸ் செய்யற ஸ்போர்ட்ஸுங்கிற எண்ணமே வராது. காரணம் என்னன்னா இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் பற்றி அந்த அருகதை இல்லை. இன்னும் இருக்கக்கூடிய ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மந்திரிங்களும் அப்படித்தான். ஸ்போர்ட்ஸ் வாய்களையே அந்த நேரத்தில் சொல்லுவாங்க, ஜெயிச்சுட்டு வந்தா சைன் பண்ணதுக்கு பின்னாடி தான் இந்தியன் கவர்மெண்ட் பார்க்கும். ஒரு குறிப்பிட்ட அச்சீவ் பண்ணதுக்கு பின்னாடி தான் பார்க்கு. அந்த அச்சீவ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்திய அரசாங்கம் இது வரைக்கும் செய்யறதில்லை. சும்மா கண் துடைப்புக்கு செய்யுது. இதை சொல்லுவீங்க, இன்னைக்கு நான் அதை பண்ணுது, இதை இத்தனை நிதி ஒதுக்குதுன்னு. இதையெல்லாம் வச்சுட்டு ஒன்று நாக்கு தான் வலிக்க முடியும். இது ஸ்போர்ட்ஸுக்கு பத்தாது. ஸ்போர்ட்ஸுக்கு ஊழலுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அது மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காத வரையில நாம ஒலிம்பிக்ங்கிற கனவு வந்துட்டு ஏதோ ரெண்டு ஒருத்தர் மூணு ரெண்டு ஒருத்தர் சாதிப்பாங்க. அதை வச்சுட்டு நம்ம இத்தனை கோடி மக்கள் நாம அது அபாரமா ஆயிட்டோம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதை வந்து கென்யாவில் இருக்கிற உகாண்டாவில் இருக்கிற குழந்தைங்க சாதிச்சுட்டு போயிடும். அதுக்கு வந்து சாப்பாடு பசி பட்டினியில் இருந்துட்டு ரன்னிங்ல எல்லாம் அவ்வளவு சாதிக்குது. நம்மால சாதிக்க முடியல. இவ்வளவு நம்ம மேன்மை அடைஞ்சு நம்ம வந்துட்டு இன்னும் ஒலிம்பிக்ல சாதிக்க முடியலனா நம்ம கவர்மெண்ட் தான் 100% காரணம். அதனாலதான் இவ்வளவு எனக்கு ஒரு வருத்தத்தோட வேதனையோட இவ்வளவு வலியோட சொல்ற ஒரு இதுல தைரியமா நம்ம இத்த நாலாண்டு காலம் இந்த அடுத்த ஒலிம்பிக் வருதுன்னா இன்னைக்கு முன்னாடியே நம்ம தயாராயிருக்கணும். நமக்கு அதுக்கு உண்டான சாத்தியக்கூறே இல்லை. நம்ம கவர்மெண்ட் அந்த லட்சணத்தில் இருக்குது. ஸ்போர்ட்ஸ்னா அது வேப்பங்கா மாதிரி பார்க்குது, விளக்கெண்ண மாதிரி பார்க்குது. ஏன்னா ஊழல் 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 ஊழலுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம், வேற எதுக்கு நம்ம வந்துட்டு. அதனால இந்த குழந்தைங்க கூட நினைக்குதுங்க, நம்ம ஒலிம்பிக்ல போய் என்ன சாதிச்சு நம்ம வாழ்நாளை அடிமைப்படுத்தி அந்த வாழ்நாளே போயிடும். அந்த குழந்தைங்களை உருவாக்குற பேரண்டோட வாழ்நாளும் அதுகளும் போயிடும். எத்தனையோ பேரண்ட்டுங்க வந்துட்டு தங்களுடைய வாழ்க்கையை இழந்துட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு முயற்சி எடுத்து தான் குழந்தை ஒலிம்பிக்ல சைன் பண்ணணுங்கிறக்காக முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து எத்தனையோ இந்திய குடும்பங்கள் நாசமா போய் நடுத்தெருவில் போய் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம செத்து போயிருக்குது எத்தனையோ குடும்பங்கள். அதனால இந்த இந்திய அரசாங்கத்துக்கு, இந்திய பிரதமருக்கு நான் இதை ஒரு கண்டனமா தெரிவிக்கிறேன். ஒரு ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ்மேனா நான் கண்டனமா தெரிவிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இருந்ததுன்னா, ஸ்போர்ட்ஸை வளர்த்துறதுக்கு உங்களுக்கெல்லாம் யோக்கியதை இருந்ததுன்னா, அந்த குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு இது பண்ணுங்க. அதுக்கு ஒரு வழி விடுங்க. நீங்கெல்லாம் வாழணும், நீங்க வாழ்ந்து சாதிச்சு இந்த அரசியலில் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறத விட அந்த ஸ்போர்ட்ஸ் ஒரு ஒரு 4 வருஷத்துக்கு ஒருக்கா ஒலிம்பிக் வரும்போது எங்களுடைய உள்ளமெல்லாம் துடிக்குது. உங்க மாதிரி ஒரு ஒரு அப்பட்டமானவங்க நீங்க வாழ்றதுக்கு, நீங்க பிளைட்ல பறக்கறதுக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் பண்ற அந்த செலவை அந்த குழந்தைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மேல நீங்க வந்துட்டு கொஞ்சமாவது ஒரு மரியாதை வச்சு ஒரு நல்ல மனசாட்சியோட நீங்க வந்துட்டு வளர்த்துனீங்கன்னா தான் இந்த நாட்டுக்கு நீங்க செய்யற ஒரு கடமையா இருக்கு. நீங்க எல்லாம் வந்துட்டு உங்களை நீங்க வளர்த்திக்கிட்டு நீங்க உங்களுடைய அழகை மேம்படுத்துறதுக்கு நீங்க போடுற சட்டைக்கு செலவு பண்றீங்களே, அதை அந்த விளையாட்டுல வரக்கூடிய குழந்தைங்களுக்கு சோத்துக்கு போடுங்க ஐயா. அப்பதான் அந்த நாடு வளரு. ஒலிம்பிக்னா என்னன்னு தெரியாத ஒரு பிரதமர் இது வரைக்கும் காலம் கடந்து வந்துட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். ஒரு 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 ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு குடும்பத்தினுடைய கனவு. அவன் தான் குழந்தை இல்லைனாலும் எந்த குழந்தை விளையாண்டுட்டு வந்து ஒலிம்பிக்ல ஜெயிச்சாலும் அவ்வளவு அற்புதமான பாராட்டுவாங்க. தான் குழந்தை தான் இது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸை வந்து வளர்த்தி எடுக்கிறதுக்கு இது வரைக்கும் ஒரு முயற்சியே எடுக்கல. இனிமேலாவது எடுத்தா கொஞ்சம் வேதனை, எங்க மாதிரி இருக்கிறவங்களோட வேதனை வந்து கொஞ்சம் ஆறு. நீங்க உங்களோட சொகுசு வாழ்க்கைக்கு நீங்கெல்லாம் லட்ச லட்சம் கோடின்னு இன்கம் டேக்ஸ்ல காமிக்கிறீங்களே, அதெல்லாம் கஷ்டப்பட்டா வந்தீங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் அவன் வாழ்நாளை எல்லாம், அது டெண்டுல்கரா இருக்கட்டும், ராகுல் டிராவிட்டா இருக்கட்டும், இன்னும் மைக் டைசனா இருக்கட்டும், இன்னும் எல்லாரும் இவங்கெல்லாம் வாழ்நாளை அர்ப்பணிச்சு தான் அந்த நிலைமைக்கு வர்றாங்க. நீங்க அவங்கள விட பெரும்பணக்காரராயிரீங்க. ஊழல் ஊழலுங்கிற ஒரே இதுல பண்ணி ஊழலை பண்ணி இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிறீங்க. இனிமேல் ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஒரு பிரதமர் வந்துட்டு ஒரு ஒரு பிரதமர் முயற்சி எடுக்கணும். இனி எடுத்தா கூட அடுத்த 4வது வருஷம் நம்ம ஒரு 10 மெடல் வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம நாடு தயாராயிடு. ஏதோ அந்த வாங்குறவங்கள வாழ்த்துறது, அவங்க பேரை வச்சுட்டு கூட இருந்து போட்டோ எடுக்கிறது, அவங்க கூட விருந்து சாப்பிட்றது, இதையெல்லாம் விட்டுட்டு அடுத்த தலைமுறைக்கு வழி விடுற மாதிரி இந்த ஊழலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டுட்டு வந்துட்டு ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸ்போர்ட்ஸால வந்துட்டு வார் வராது. இன்னைக்கு பாருங்க, ஒலிம்பிக் சங்கம் உக்ரைன் அண்ட் ரஷ்யா வார் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ரஷ்யாவை தடை பண்ணிடுச்சு. அது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஒரு செய்தி. அது மாதிரி நல்ல ஸ்போர்ட்ஸில் ஒரு நாடு ஆரோக்கியமாக இருந்தால் நிச்சயமாக இந்த வார், இந்த கூலி கும்பல் கொலை, இந்த தற்கொலை பண்ணிக்கிற எண்ணங்கள் இதெல்லாம் வராது. நல்ல தன்னம்பிக்கை இருக்கு. இதுக்கு வந்துட்டு அடிப்படை வந்து ஸ்போர்ட்ஸ். 60 ஆண்டு காலம் ஒரு சாதாரணமாக ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் இது பண்ணுறவன் வந்துட்டு அவனுடைய ஆயுள் காலங்கள் 60 ஆண்டு காலம் கரெக்டாக அவன் குழந்தையிலிருந்து ஒரு சிம்பிளாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்திருந்தாலே, ரன்னிங், ஜம்பிங் ஏதோ ஒன்று அவன் காலகட்டத்து காலத்தில் செஞ்சிருந்தாலே 60 ஆண்டு காலம் அவனுக்கு எந்த நோய் எட்டி பார்க்காது. 100% கேரண்டி தர்றேன். 100% அவனுக்கு எந்த வியாதியும் வராது. அந்த ஹெரிட்டேஜ் டிசீஸ் இருந்தால் கூட அது கூட அவங்ககிட்ட அண்டாது. அதனால ஸ்போர்ட்ஸ் வந்துட்டு importance. It is a curing disease. ஒரு நோயை கூட தடுத்துடு, கியூர் பண்ணிடு. அதனால 60 ஆண்டு காலம் அவன் சுபிட்சமா இருப்பான். 60 ஆண்டு காலம் திடகாத்திரமா இருப்பான். அவனை இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் 30 35 வயசு இருக்கிற இளைஞர்கள் ஒரு 58 60 வயசு இருக்கக்கூடிய அந்த முதிர்ந்தவனை போயிட்டு இன்னைக்கு இவனுங்களால் அவனை அடிக்க முடியாது. அவ்வளவு பெரிய வலிமை இருக்கு ஸ்போர்ட்ஸில். இன்னைக்கு வர வர நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டு வருது, நம்ம குழந்தைங்களுடைய ஆயில் குறைஞ்சிக்கிட்டு வருது. அதனால தயவு செஞ்சு பேரண்ட்டுங்க எனக்கு தெரிய நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க தான் குழந்தைங்க வரணும்னு. அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறது நம்ம இந்திய அரசு தான். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் சொல்லலாம், அதுங்க கொள்ளையடிச்சு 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 அதுங்க நாசம் பண்ணி வச்சிருக்குதுங்க. அதனால பேரண்ட்டுங்க தயாரா இருக்கிறாங்க. அதை அவங்களுக்கு உண்டான வசதி வாய்ப்பை எப்படி படிக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் லோன் கொடுக்குறீங்களோ அது மாதிரி கோடிக்கணக்கான ரூபாயை ஒரு ஒரு பிளேயர் மேலேயுமே கோடிக்கணக்கான ரூபாயை நீங்க வந்துட்டு கடன் கொடுங்க ஐயா. நாங்க ஸ்போர்ட்ஸ்மேனை உருவாக்கி காமிக்கிறோம். எங்க குழந்தைங்க ஒலிம்பிக்ல போய் சாதிச்சுட்டு ஒரு இந்தியாவினுடைய ஒரு புகழை வந்துட்டு அங்க வைக்க, இது ஒரு 100 200 ஆண்டு கால நம்மளுடைய கனவு நம்ம அடையவே முடியல. சைனா கூட நம்ம அதுல ஜெயிக்கிறோம் இதுல ஜெயிக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா நமக்கு வந்துட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ்ல நம்ம சைனா கிட்ட என்னைக்குமே நம்ம ஜெயிக்க முடியாது. அங்கேயே நம்மளுடைய தோல்வி ஒத்துக்கணும். நாளைக்கு வார் வந்தாலும் அதே மாதிரி தான் நம்ம சைனா கிட்ட ஜெயிக்க முடியாது. நம்மளோட வலிமை வேற, ஒரு நல்ல பிராய்லர் கோழி மாதிரி தான் நம்ம வளர்ந்து நிக்கிறோம். இதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு பிரதமர் வந்துட்டு மிஸ்டர் மோடி திங்க் பண்ணி ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இந்த ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் எல்லாம் கொடுத்தா ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனை உருவாக்க முடியாது. பல கோடி ரூபா தேவைப்படும். ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனை ஒரு ஒலிம்பிக்ல சாதிக்க வைக்கிறதுக்கு பல கோடி ரூபா தேவைப்படும். அந்த நிதியை வந்துட்டு கடனா கொடுங்க இந்திய கவர்மெண்ட்டு. நாங்கள் ஏதாச்சும் ஒரு முட்டி மோதி ஏதாச்சும் ஒரு மூலையில் ஒரு சாதனை பண்றதுக்கு நம்ம குழந்தைங்க நம்ம நாட்டுக்காக ஒரு பெருமை சேர்க்கறதுக்கு ஒரு வழியை பண்ணுங்க ஐயான்னு கேட்டுட்டு ஒரு இந்த ஒலிம்பிக் நேரத்தில் இதை ஒரு சேனல் நம்ம சேனலில் கரகோப்பியன் வாய்ஸ்லேருந்து கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இது வந்துட்டு எனக்கு உள்ளபூர்வமான இதில் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்மேனுடைய பேரண்ட்டுங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். அவன் ஸ்போர்ட்ஸ்மேனாக இருந்து வந்து தான் அவன் குழந்தைய ஸ்போர்ட்ஸுக்கு கொண்டு வருவான். அதனால் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு அதிகபட்சம் இன்னைக்கு வந்து விளையாடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா மொபைல் ஃபோன்லேயே நம்மளுடைய வாழ்நாள் கழிஞ்சிக்கிட்டு இருக்குது, ஈவன் இன்க்ளூடிங் my self. அதனால் குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த ஃபோன் அதிகபட்சமாக ஃபோன் அடிக்ட் ஆகாத அளவுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு swimming, cycling, sports, hills practice ஏதாச்சும் ஒரு இதில் விட்டுக்கிட்டு இருங்க. ஏதாச்சும் ஒரு இதில் அந்த குழந்தைங்களை கொண்டு போய் நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா இவர் பண்ணுவாங்க, நம்ம கவர்மெண்ட் பண்ணுன்னு எதிர்பார்த்தோம்னா கவர்மெண்ட் எதுவுமே பண்ணாது. அட்லீஸ்ட் நம்ம குழந்தைங்களுடைய ஆரோக்கியம் மேன்மையாக இருக்குது, நல்ல சுபிட்சமாக இருக்குது. அதுக்காவது வந்துட்டு நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்கள ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக உருவாக்குங்க. அவனுக்கு தன்னம்பிக்கையும் தைரியம், வெற்றியினுடைய ரகசியம், எத்தனை முறை தோத்தா கூட அந்த ஜெயிக்கிற அந்த ஒரு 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 தத்துவத்தை அந்த குழந்தை கற்றுக்கு. அது கற்றுக்குச்சுன்னா எத்தனை வயசுல தோத்தாலும் ஒரு முறை ஜெயிக்கிறதுக்கு நல்ல நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஃபோன் வந்துட்டு அடிக்ட் ஆகிறோம், அதிலிருந்து கொஞ்சம் விலகிறதுக்கு. ஏன்னா கண்ணு மைண்ட் எல்லாமே இப்போ மயமயன்னு ஆயிடு குழந்தைங்க அதிகபட்சமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா. அதனால தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களை வந்துட்டு ஏதாச்சும் எனி கைண்ட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு பக்கத்தில் நியர்பையாக இருக்கிறவங்களுக்கு, அதேமாரி கோச்சிங்கில் வந்துட்டு இந்தியன் கோச்சஸ் எனி கேம் நீங்கள் வந்துட்டு கமர்ஷியலாக இருக்காதீங்க. தயவு செஞ்சு ஒரு ப்ராடக்டை உருவாக்கணும். எப்படி ஒரு சினிமா டைரக்டர் ஒரு படத்தை நல்லா ஹிட் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அது மாதிரி நல்ல ஒரு ஒரு பிளேயரை உருவாக்குறதுக்கு கண்ணு உங்களால் தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் அதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு பேரண்ட்டுங்களுக்கு சரியான முறையில் எடுத்து சொல்லுங்க. இந்த குழந்தைக்கு இந்த திறமை இருக்குது, ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்க. கமர்ஷியலாக இருக்காதீங்க, பேரண்ட்டுங்களை ஏமாத்தாதீங்க. அது பண்ணாமல் கோச்சிங்கை நல்ல விதமாக பண்ணீங்கன்னா நிச்சயமாக இந்த இந்தியாவுக்கு ஒரு வருங்கால இந்தியனுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. நான் ஏன் வருத்தத்தோட 1000 வருஷத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன்னா ஒரு வேதனையில் சொன்னேன். அதை ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு அப்படியாவது நம்ம ஏதாச்சும் ஒன்று சாதிக்கிறதுக்கு நம்ம குழந்தைங்க சைனாவை நம்ம அடிக்கக்கூடிய காலங்கள் வரணும். அப்போத்தான் நம்ம உலகத்தில் வந்து இந்தியா பொருளாதாரத்துலேயும் சரி எல்லா வகையிலையும் நம்ம முன்னேற முடியும். அதுக்கு வந்து நம்ம வந்து அர்ப்பணிச்சுக்கணும். ஒவ்வொரு பேரண்ட்டுங்களும் உங்களை அர்ப்பணிச்சுக்குங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல நல்ல முறையில் பண்ணி ஒரு வெற்றி அடைகிறதுக்கு இந்த ஒலிம்பிக் பிரான்ஸ் ஒலிம்பிக் இதில் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முயற்சி எடுங்க, பார்க்கலாம். அதோட நம்ம சேனல் கரகோப்பியன் வாய்ஸை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.